அனைவருக்கும் வணக்கம். இப்போ நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த நண்டு கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ நண்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சோம்பு. இதை எடுத்து அதோட ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு நாலு தக்காளி, இந்த இது ஜீரகம் இதெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறமா அந்த பச்சை வேகம்லாம் போக வரலாம், நல்லா வதக்கணும். அந்த எ ஊற்றின எண்ணெய் ஓரளவுக்கு பிரிஞ்சு இந்த மாதிரி எண்ணெய் கக்கும் பாருங்கள். அப்போ வந்து அந்த மிளகாத்தூளில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அதிலே கல் உப்பையும் கொஞ்சம் போட்டு கரைச்சிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஊற்றி நல்லா கலக்கி விட்டு மூடியை போட்டு நல்லா எரித்து விட்டோம்னா மிளகாத்தூள் வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா நல்லா சுண்டி அப்படியே கிரேவி பதத்துக்கு வந்துடும் பாருங்கள். இப்போ அதையும் ஒரு கிளறு கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப திறந்து பார்த்தோம்னா அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே வந்திருக்கு பாருங்கள், பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த சமயம் பார்த்து இப்போ என்ன செய்யணும்னா நண்டு எடுத்து போடணும். நண்டை போட்டு நல்லா அந்த சாந்தெல்லாம் அதில் படுற மாதிரி நல்லா கிளறி விடணும். நல்லா கீழேயும் அப்படியே கீழே உள்ளது மேலே, மேலே உள்ளது கீழே அப்படி கிளறி விட்டு நல்லா மூடியை போட்டு மூடிடணும். மூடி கொஞ்சம் நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா எரிச்சு விட்டோம்னா நண்டு கிரேவி ரெடி ஆயிரும். நல்லா சளி இருமல் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த கிரேவியை சாப்பிட்டாங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளையில் இந்த சளி சரியாக போய்டும். இப்போ பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த இது வந்து சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பு செஞ்சு கொடுக்குறத விட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுத்தா அந்த உடம்பு பகுதியெல்லாம் நல்லா எடுத்து அதை பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு சளி இந்த மாதிரி இருந்ததுன்னா செஞ்சு கொடுக்கலாம். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், ரசத்துக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள், சாப்பிடுங்க. நன்றி.